ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
தொலைதூரத்திலிருந்து வரும் அத்தனை செய்தியும் சாதகமானவையாக இருக்கக்கூடும் என்பதில்லை. நீங்கள் நினைக்கும் எது குறித்தும் தகவல் ஏதும் வராததால் இந்த நாளை நிதானமாகவும் கவனமாகவும் செலவிடுங்கள். இந்த அமைதியான நேரம் புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையையும் கொண்டு வரும்.
Aries romance.
இன்று உங்கள் துணைவரை கோபப்படச் செய்யாதீர்கள். அவர் கண் எதிரே எவருடனும் விளையாட்டாக கூட கலந்துரையாடாதீர்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையேயான வெறுப்புதான் அதிகரிக்கும். உங்கள் காயங்களை ஆற்றுவது குறித்து கலந்து பேசி முடிவெடுங்கள்.
Aries career.
புதிய வேலைவாய்ப்பு எண்ணம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது நல்லது. வேலை தேடி அலையாத போது இந்த வாய்ப்பு வந்திருக்கலாம். புதிய வேலையின் நிறை குறைகளை ஆராய்ந்து சரியான முடிவெடுக்கவும்.
Aries finance.
இன்று உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இன்று பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாள். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள்.
Aries health.
மூட்டு வலியால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று உங்களுக்கு நிவாரணம் உண்டாகும். உங்களது உடலை பலமாக வைத்திருக்க நீங்கள் உடற்பயிற்சி செய்வீர்கள். மூட்டு வலி உங்களது உடற்பயிற்சி வழக்கத்தை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளியுங்கள்.
Taurus overview.
இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். ஆனால் புத்தகங்களை ஆழ்ந்து படிக்க வேண்டிய தருணம் இது. இன்று நீங்கள் செய்யும் கவனம்தான் பரீட்சையில் அதிக வெற்றியையும் கல்வித்துறைகளில் சாதனைகளையும் படைக்கச் செய்யும். அதனால் வெற்றிகளையும் சாதனைகளையும் படைப்பீர்கள்.
Taurus romance.
ஒரு சிறு காதல் சைகை மூலம் உங்கள் அன்புக்குரியவரின் நாளை நீங்கள் பிரகாசமாக்கப் போகிறீர்கள். இத்தகைய சிறு சைகைகளை உங்கள் அன்புக்குரியவர் எப்போதும் நினைவில் வைத்திருப்பார்.
Taurus career.
வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயம் தரும். இன்று வரும் நல்ல வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாட்டு விசாவிற்கு காத்திருப்பவர் என்றால் நல்ல செய்தி கிடைக்கும்.
Taurus finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். ஒரு நல்ல ஆலோசனையாளரை தேர்ந்தெடுங்கள். இன்று பெறப்படும் ஆலோசனைகள் சரியான திசையில்தான் இருக்கும். உங்கள் நிதி நிலைமை சீராகும்.
Taurus health.
சமீபத்தில் உங்கள் உடலை தொல்லைப்படுத்திய பிரச்சனையிலிருந்து விடுபட இன்று வழி காண்பீர்கள். அதிக கொழுப்பு உள்ள எண்ணெயில் பொரித்த மோசமான உணவுகளை விட்டொழியுங்கள். இரத்த கொதிப்பை கட்டுக்குள் இருக்கச் செய்யுங்கள். அதற்கான எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள் இது.
Gemini overview.
சில முக்கியமானவர்கள் உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். எச்சரிக்கையாக இருந்து உங்களது தரப்பு கதையை நேர்த்தியாக விளக்குங்கள். அந்த நபர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலோ அல்லது தொழில் முறையிலோ சம்பந்தப்பட்டவர் என்றால் அவர்களை இழக்காமல் இருக்க சிறப்பான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்.
Gemini romance.
இன்று நீங்கள் காதல் வயப்பட்டு உங்கள் அன்புக்குரியவரிடம் மனதை பறிகொடுக்க வாய்ப்புள்ளது. உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காவிட்டால் கெட்டதிலும் நல்லதாக இதை நினைத்துக் கொள்ளுங்கள்.
Gemini career,
இன்று பணியில் அவ்வளவு சிறப்பான நாள் இல்லை. பணியிடத்தில் கடின நிலைமைகளை புத்திசாலித்தனத்துடன் கையாள வேண்டும். பிரச்சனையை தடுக்க முடியாவிட்டால் அதை கட்டுப்படுத்த முடியும்.
Gemini finance,
இன்று நீங்கள் அதிகம் செலவு செய்யலாம். குழந்தைகள் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்த வருங்கால முதலீடுகளில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் இன்று செய்யும் முதலீடு பல வகைகளில் பலனை அளிக்கும்.
Gemini health,
இன்று நீங்கள் நலமுடன் இருப்பதாக உணர்கிறீர்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள இந்த தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பிட்ட தசைகளுக்கு சிறப்பான பயிற்சிகளை தரவும். அதற்காக அதிகமாக வருத்திக் கொள்ள வேண்டாம்.
Cancer overview,
இன்று நீங்கள் முக்கிய குடும்ப நிகழ்ச்சியில் இருக்கும் வாய்ப்பு காரணமாக உங்களின் சஞ்சலங்களிலிருந்து வெளிப்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களும் நண்பர்களும் ஒன்றாக கூடியிருக்கும் இந்த நாளில் பசுமையான நினைவுகளையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்துங்கள்.
Cancer romance,
இன்று உங்களை ஈர்க்கும் சிலரை நீங்கள் சந்திக்கக்கூடும். அவர் எப்போது உங்களை சந்திக்க வருவார் என்று தெரியாததால் எப்போதுமே தயாராக இருங்கள். இவர் உங்கள் கனவு துணையாக இல்லாவிட்டாலும் உங்களை ஈர்க்கும் வண்ணம் இருப்பார்.
Cancer career,
இன்று நீங்கள் எடுத்துள்ள அனைத்து பணிகளும் சீரிய முயற்சியின்றி வெற்றிகளை எட்டும். மிக நீண்ட காலமாக முடிக்கப்படாமல் இருக்கும் சில வேலைகள் உங்களுக்கு நிம்மதி அளிக்கும் வகையில் உங்கள் செயல் பட்டியலிலிருந்து நீங்கும். உங்களின் கடும் உழைப்பும் அறிவுபூர்வ தெளிவுகளும் இறுதியில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும்.
Cancer finance,
உங்கள் தொழிலில் சூழல் சரியில்லாவிட்டாலும் அதனை நீங்கள் சரியாக சமாளிக்கக்கூடிய திறனை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் முன்னோடியாக இருப்பவரிடம் நீங்கள் தொடர்பு வைத்திருக்க வேண்டும். உங்கள் தொழில் நடத்தை சரியாக இருக்கிறது. இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
Cancer health,
அதிகப்படியான மன அழுத்தம் உங்களது உடல் மற்றும் மனநிலையை பாதிக்கும் என்பதால் பொறுமையை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களது பதற்றமான விஷயங்களை தீர்க்க முயலுங்கள். அதனால் உடல் நலம் ஏற்படும்.
Leo overview,
இன்று வீட்டுச் சூழ்நிலைகளில் கிரகங்கள் சில குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதனால் என்ன சொல்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள். இன்று நீங்கள் காண்பிக்கும் நிதானம் வீட்டு பிரச்சனைகளை தவிர்க்கும். இன்று ஏற்படும் பதற்றங்கள் கோபப்படக்கூடிய நிலையில் இல்லை. இதுவும் கடந்துவிடக்கூடியதுதான்.
Leo romance,
புதிய உறவில் நீங்கள் மூழ்கி இருக்கலாம். உங்கள் துணை வெளிப்படுத்திய உணர்வுகளால் ஆச்சரியமடையலாம். இந்த உறவை பலப்படுத்துங்கள்.
Leo career,
வேலை மாற்றம் உங்களுக்கு பலனை தரும். வேலை தரப்பில் இருந்த மன அழுத்தத்தை இது போக்கும். இது புதிய உற்சாகத்தை தருவதோடு வேலையில் நல்ல எதிர்காலமும் உண்டாகும். உங்களது சமயோஜித புத்தியும் நேர்மறை எண்ணங்களும் வருங்கால முயற்சிகளில் வெற்றி பெற உதவும்.
Leo finance,
தொழில் ரீதியாக பல வழிகளில் இன்று உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்.
தொழிலுக்கு ஏற்றமளிக்கும் சிறப்பான நாள் இது. இன்று நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். கவனத்தை சிதற விடாதீர்கள்.
Leo health,
அதிக மன அழுத்தம், கவலை மற்றும் மனச்சோர்வு காரணமாக உங்களுக்கு இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ள சுவாச பயிற்சி, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். இது தலைவலி ஏற்படுவதை தவிர்க்கும்.
Virgo overview,
இன்று ஓய்வாக இருந்து நட்புணர்ச்சியை அனுபவியுங்கள். உங்கள் இல்லறச் சூழலின் அஸ்திவாரத்தை பலமாக கட்டியிருப்பதால் இன்றும் எதிர்காலத்திலும் தொடர்ந்து நன்மைதான். நண்பர்களுடன் உறவுகளை மேலும் சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள்.
Virgo romance,
உங்கள் காதல் துணை தேடலில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு நண்பராகவும் அவர் இருக்கலாம். பொது நிகழ்ச்சியில் நீங்கள் அவரை சந்திக்கலாம். அது எதேச்சையான சந்திப்பாகவும் இருக்கலாம். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Virgo career,
உலோகத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். தாமிரத்துடன் பணியாற்றுபவர் என்றால் இன்று உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றமோ பதவி உயர்வோ நிச்சயம். இந்த அதிர்ஷ்டமான நாளை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo finance,
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Virgo health,
உங்கள் உடலை கட்டுக்கோப்புடன் வைக்க அன்றாடம் நீங்கள் மேற்கொள்ளும் பயிற்சியை சமூக வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்துவதன் மூலம் தொடர்ந்து கட்டழகுடன் விளங்க முடியும். இதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்வது குறித்த உணவு கட்டுப்பாடு பற்றிய ஆலோசனைகளை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள்.
Libra overview,
இன்று நீங்கள் வீடு மற்றும் அதில் உள்ளதை புதுப்பிக்கக்கூடும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஏற்பட்டதைப் போல உணர்வீர்கள். இது உங்களுக்குள் ஏற்படும் மாற்றத்தின் சின்னமாக இருக்கும். எனினும் நீங்கள் வீட்டில் செலவு செய்யும் போது வாங்க விரும்பும் பொருட்கள் மற்றும் மாற்ற வேண்டிய பொருட்கள் ஆகியவற்றில் முதலில் செய்ய வேண்டியது எது என்பதை கண்டறியுங்கள்.
Libra romance,
இன்று நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் இருவரின் மனமும் புண்படலாம். உங்கள் துணைவர் உங்களிடம் சொல்ல முயல்வதை கவனமாக கேளுங்கள். உங்கள் துணைவர் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள்.
Libra career,
இன்று எண்களுடன் பணிபுரிபவராக இருந்தால் தொழில் வாய்ப்புகள் உருவாகும். இன்று பலன் நிறைந்ததாக இருக்கும். உங்களது கடின உழைப்பால் சம்பள உயர்வு ஏற்படும்.
Libra finance,
இன்று வெளிநாட்டிலிருந்து வர்த்தக கூட்டாளிகள் வந்துள்ளதால் நிதி அதிகம் செலவாகலாம். அது தற்போது கடினமாக தோன்றினாலும் இதுபோன்ற செலவுகள் தவிர்க்க முடியாதது, தேவையானது. உங்களது பணத்தை பயனுள்ளதாக செலவு செய்யவும்.
Libra health,
இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். அதிகமாக உணவு உண்பதால் உடல் எடை கூடாமலும் வயிறு பாதிக்கப்படாமலும் இருக்க உடற்பயிற்சி செய்ய வேண்டிய தேவை உள்ளது.
Scorpio ஓவர்வியூ.
இன்று உங்களது படைப்பு திறன்கள் போற்றப்படும். புத்திசாலித்தனமான தீர்வு தேவைதான். கஷ்டங்களை தீர்க்க இது உதவிடும். இதனால் ஈர்க்கப்படும் சிலர் மேலும் மேலும் உங்களிடம் ஆலோசனை பெறுவார்கள். இன்று உங்களது மதிப்பை அதிகப்படுத்த மனதை பயன்படுத்துங்கள்.
Scorpio romance.
உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் விட்டுக் கொடுக்கும் நிலையில் இருப்பீர்கள். இது உங்களை விட உங்களது துணைக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். உங்களது களத்தை தேர்ந்தெடுத்து அமைதியை பராமரியுங்கள்.
Scorpio career.
இன்று வாடிக்கையாளர்களை சந்திப்பதற்கும் நெடுநோக்கிலான திட்டங்களுக்கும் சிறந்த நாள். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் கணக்குகளும் தொடர்புகளும் எதிர்பாராத பலன்களை கொடுக்கும். பிசினஸ் கார்டுகளை கொடுக்க தயங்காதீர்கள்.
Scorpio finance.
இன்று நீங்கள் சொத்துக்கள் வாங்கியுள்ளதால் வாழ்க்கை வசதிகரமாக ஆகியுள்ளது. ஆனாலும் உங்களது குடும்பம், நண்பர்கள் மற்றும் உடல்நிலை ஆகிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்த மறக்காதீர்கள். நீங்கள் பொருட்கள் வாங்குவதற்காக சென்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.
Scorpio health.
சாலைகளில் சில விபத்துக்கள் பற்றி அறிவுறுத்தப்பட்டிருப்பதால் இன்று சாலையில் பாதுகாப்பாக இருங்கள். நீங்கள் மோட்டார் சைக்கிளை ஓட்டும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு கவச்சம் அணிந்து கொள்ளுங்கள். ஏற்ற இறக்கங்கள் வரக்கூடிய இடத்தில் பாதுகாப்பாக ஓட்டுங்கள். சாலையை தேர்வு செய்வதில் நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் பல விபத்துக்களை தவிர்க்கலாம்.
Sagittarius overview.
வழக்கத்திற்கு மாறான உங்களது கருத்துக்கள் உங்களுக்கு தனி இடத்தை பெற்றுத்தரும். உங்களது கருத்துக்கள் மற்றும் உள் உணர்வை பின்பற்றுவீர்கள். பெரிய சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டீர்கள். எதிரிகள் அனைவரும் உங்களை தொடர்பார்கள்.
Sagittarius romance.
நீங்கள் சமீபத்தில் தான் ஒரு உறவை துவக்கியிருந்தால் அது நீண்டகாலம் சேர்ந்திருக்கும். உறவை நோக்கிச் செல்வதை நீங்கள் இன்று காண்பீர்கள். உங்கள் முயற்சிகள் ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்கியுள்ளன. கவனமாக இருங்கள்.
Sagittarius career.
இன்று உங்களின் தொழில் சார்ந்த எதிரிகள் உங்களை மட்டம் தட்ட காத்திருப்பதால் கவனமாக இருங்கள். உங்கள் போட்டியாளர்கள் உங்களிடமிருந்து லாபமடைந்து வருவதால் வெகு விரைவில் நீங்கள் அவர்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. உங்கள் எதிரிகள் உங்களை வீழ்த்துவதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் தேடிக் கொண்டிருப்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகையால் பணி மற்றும் உங்களின் திறமைகளை பொறுத்தவரை அதை சுலபமாக எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக செயல்படுங்கள்.
Sagittarius finance.
பொருளாதார ஸ்திரமின்மை அடைந்திருப்பதால் நீங்கள் இன்று நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அந்த நேரத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய அளவிலான லாபத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது.
Sagittarius health.
இருமல், சளி போன்ற சிறு நோய்களிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளவும், கைகளை கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். இந்த உடல் நலமின்மை தீர்ந்து போய்விடக்கூடியதுதான். ஆகவே அதிக பாதிப்பு ஏதும் இல்லை என்றாலும் வீட்டில் இணக்கத்தை அது பாதிக்கும்.
Capricorn overview.
இன்று உங்களது திறமைக்கு சோதனை ஏற்படும் என்றாலும் வெற்றிகரமான முடிவை எடுப்பீர்கள். நீங்கள் சந்திக்கும் சோதனைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களது மனம் தளராத முயற்சிதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு.
Capricorn romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவருடன் சமாதானமாக ஆக விரும்புவீர்கள். உங்கள் துணைவருடன் சமீபத்தில் வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டிருக்கலாம். இன்று இரவுக்குள் அனைத்து விஷயங்களையும் தெளிவாக பேசி கருத்து வேறுபாடுகளை களைந்து விடுவது நல்லது.
Capricorn career.
இந்த சமயத்தில் உங்களின் முத்திரையை சுலபமாக நீங்கள் பதிப்பீர்கள். இப்போது அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கிறது. உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். நீங்கள் மெனக்கெடாமலேயே நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் சரியாக அமைவதை நீங்கள் காணலாம். வாழ்த்துக்கள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள்.
Capricorn finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Capricorn health.
கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள்.
Aquarius overview.
சுயசார்பு இன்றைய முக்கிய செய்கையாகும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு அதிக அளவு நிதி தருவதால் முக்கியமான முடிவுகளை நீங்கள் மட்டுமே எடுக்கிறீர்கள் என்பதையும் அதன் விளைவுகளை நீங்கள் மட்டுமே சந்திக்கிறீர்கள் என்பதையும் உணர்வீர்கள்.
Aquarius romance.
இன்று உங்களது துணையின் தேடலை விரிவுபடுத்துவீர்கள். உங்களது துணையின் குணங்கள் பற்றிய எண்ணங்களில் பிடிவாதமாக இல்லை என்றால் இன்று உங்களை கவரும் ஒருவரை சந்திப்பீர்கள்.
Aquarius career.
நீங்கள் பொறியியல் துறையில் இருந்தால் உள்நாடு அல்லது வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு பெரிய நிறுவனத்திடமிருந்து அழைப்புகள் வரலாம். நல்ல சம்பளத்துடன் கூடிய இந்த வேலை உங்களுக்கு ஆர்வத்தை தரும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aquarius finance.
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
Aquarius health.
இன்று உங்களுக்கு வயிற்றுவலி ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகம் இருப்பதால் சாப்பிடும்போது கவனமாக இருக்கவும். உணவுகளை ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுத்து சத்தான வீட்டிலேயே சமைத்த உணவை உட்கொள்ளவும். இதனால் பெரும்பாலான அஜீரண கோளாறுகளை தவிர்க்க முடியும்.
Pisces overview.
பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அதிகரித்து வருவதால் அமைதி உங்களை விட்டு சென்றுவிட்டது. ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை கையாள்வதே இதற்கு தீர்வு. அது சாத்தியப்படவில்லை என்றால் உங்களுக்கு நம்பிக்கையானவர்களின் உதவியை கோருங்கள். அதற்காக வருத்தப்படாதீர்கள்.
Pisces romance.
நீங்கள் திருமணம் செய்ய விரும்பும் நபரிடம் இருந்து சாதகமான பதில்கள் வரலாம். சாதகமான பதில்கள் வரலாம் கிடைக்கும் என்பதால் உங்களது அதிர்ஷ்டத்தை முயற்சி செய்யுங்கள். சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றமடையாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள்.
Pisces career.
சமீபத்திய நாட்கள் சுலபமானதாக இருந்தாலும் சில நல்லவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை காண்பீர்கள். எது முக்கியமோ அதன் மீது கவனம் செலுத்துவீர்கள். பொறுமையை தேவையின்றி இழக்காதீர்கள்.
Pisces finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Pisces health.
இன்று நீங்கள் நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடிக்கவில்லை. அஜீரணம், வயிற்று பிரச்சனை ஆகியவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் நல்ல உணவு பழக்கங்கள் மற்றும் யோகா மூலமாக உடல் நலன் மேம்படுவதை இன்று உணர்வீர்கள்.